ஏய் வாடா. ஏய் விக்கி, எதுக்கு பயப்படுற? அது வரைக்கும் போயிட்டு வரணும். வா, ஒருத்தர் பார்த்துட்டு வரணும். ஓடியா. என் ஏரியா தாண்டி வரமாட்டீங்களா? வா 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 விக்கி வா. பயமா இருக்கான். பயமா இருக்கா? சரி வந்துரு, வீட்டுக்கு போயிடலாம் வா. நான் அப்புறமா வரேன் வா. வா வா, பயப்பட. வாடா, பத்திரமா கூப்பிட்டு போகிறேன். அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். வா வா, என் கூட தானே வர, பயப்படாம வரணும். சரி நான் போகிறேன். சரி வா, இப்படி போகலாம், வீட்டுக்கு தான் போகலாம் வா. வீட்டுக்கு போகலாம் வா. அதுக்குள்ளே யாரோ மாடு ஓட்டிட்டு வந்துட்டாங்கோ. வரமாட்டான், பதுங்கிடுவான். எப்படி அலர்ட் ஆகலான்னு பார்ப்போம். என்ன யாரு? இல்லை பார்க்கலாம். வா விக்கி, நீ ஒளிஞ்சுக்கிறது எல்லாருக்கும் தெரியுது. வா விக்கி. நீ பயந்தாங்கோலி. விக்கி வரியா இல்லையா? ஐயோ பதுங்கி விட்டான் ஐயா. நீ யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பதுங்கி இருக்கியா? விக்கி வா, பயப்படாம வா. சரி நான் இங்கே இருக்கிற வரைக்கும் தான் நீ வரமாட்டேன், அப்படி சைடு போயிடுறேன், வந்து தானே ஆகணும். வா பயப்படாம. சி வரான், நகர்ந்து வரான். காலையில் அவங்கக்கிட்ட சீம்பால் சொல்லி வச்சுருந்தோம். அந்த அங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்க. காலையிலே போய் வாங்கிட்டு வரலான்னு பார்க்குறேன். இவன் என்னையும் போக விட மாட்டாங்கிறான், இவனும் வர மாட்டாங்கிறான். வா வா, கொண்டு போய் வீட்டில் அடைச்சிட்டு தான் போகணும். குக்கியை அடைச்சிட்டு வந்தால் இவனை மறந்துட்டேன். உன்னை யாரும் பிடிச்சிட்டு போக மாட்டாங்க, வா. யாருன்னா பிடிச்சிட்டு போகும்போது மரத்தில் தொங்கிட்டு இருக்கும்போது பிடிச்சிட்டு போயிருக்க மாட்டாங்களா? வா வா.
ஏய் வாடா டேய், ஊருன்னா நாய் குலைக்கும், மாடு வரும், இதெல்லாம் கூட பயந்துட்டு இருப்பான். அப்படியே போ, எங்கேயும் போகக்கூடாது உனக்கு. அங்கேருந்து ஒரு ஆள் வருது, யாருன்னு தெரில. இப்போ சந்தோஷமாடா காலையில்? அதுவும் இந்த ஃபஸ்ட்டு நாள் சீம்பால்லாம் அவ்வளோவா இந்த கேக் மாதிரி வர்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இந்த ரெண்டாவது நாளில் நல்லா திரி திரியாக வர மாதிரி இருக்குது. அது மாதிரி சொல்லி வச்சுருந்தோம். இருக்காங்க பாரு, எல்லாம் கொண்டு போய் உள்ளே அடைச்சிட்டு போயிட்டு வரேன். வா, நல்லது, எல்லாரையும் அடைச்சிட்றேன். அப்புறம் வழியில் ஒவ்வொருத்தராக வந்து என்ன ஆலன் என்னடா வண்டி எடுத்துகிட்டு போனோன்னா அவ்வளோ ஊர் சுற்றி அந்த சைடு போகணும். அதே இந்த வழியில் வண்டி போகாது. ஆனால் நம்ம குறுக்கில் போனால் கொஞ்சம் தூரத்துலேயே வாங்கிட்டு வந்துடலாம். இவங்களை மொத்த பேரையும் அடைச்சாதான் போக முடியும். வெல்லம் போட்டு சீம்பால் செய்யும்போது வந்து வந்து கேட்பீங்கல்ல, அப்போ இருக்கு உங்களுக்கு. நட, நீங்கள் வந்துட்டே தான் இருக்கேன் பின்னாடி, நடங்க. இல்லை அங்கே இருக்கு வீடு, அதில் அதுக்கு போகிறதுக்கு வெயிட். நட விக்கி.